விவசாய தமிழ் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தோட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு சினை மாடு இருக்குதுங்க. 2 கன்று எருமைகள் இருக்குதுங்க. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முறா இனத்தை சேர்ந்த எருமை ஒன்று இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 2 காளை கன்றுகள் இருக்குது. அதில் ஒரு கன்று நல்லா பூச்சிக்காகக்கூடிய கன்றுங்க. இது வந்து இன்னொரு கன்று நல்லா ரேஸுக்காகக்கூடிய கன்று. இந்த கன்று ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் 7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு காராம்பசு கிடாரி கன்று எல்லாமே வந்து ரீசனபிளான ரேட்டில் இருக்குதுங்க. வாங்க அதை பற்றின வீடியோக்குள் தெளிவாக பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மயிலை காளை கன்றுங்க. 7 மாதம் வயதாகுதுங்க. கண் நல்ல படபடப்பு, நல்லா முடுக்கணும் அப்படின்னா நல்ல வால் எடுத்து ஓடக்கூடிய அமைப்புலையும் நல்ல கொண்டித்தனமான கண்ணாக, நல்ல படபடப்பான கண்ணாக இருக்குதுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா tiruppur மாவட்டம் Kangayam மாவட்டம் muthur இருக்குதுங்க. நம்ம venthan cattlefarm விற்பனைக்காக வச்சுருக்கிறோங்க. நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல கைகால் ஊக்கத்துலிங்க. ஒரு துளி கூட கொடிதாடையே இருக்காது. நேர் கொம்புங்க, இரட்டை திமிழ், இல்லை சாட்டை வராட்ட உடம்புங்க. முகத்துலேயும் நல்ல முகம், நெஞ்சக்குள் நல்ல அகலமுங்க. கால் முதி நல்ல கால் முதிங்க. சுழியில் அனைத்துமே சுத்தம். வால் நல்லா அரண வாலாட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல அரண வாளுங்க. கருவணி முதுகு ஃபுல்லாக ஓடி இருக்குங்க. கால் கருப்போட நல்ல கன்று. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 19,000 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஆனால் நல்ல ஸ்பீடு வரும், நல்ல வேகம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த கன்று கொண்டு போகலாமுங்க. கிருஷ்ணகிரி சைடு ரேஸுக்கு ஆகட்டுமுங்க, ஜல்லிக்கட்டுக்குமே கூட பார்த்தீங்கன்னா நல்லா படபடப்பாக இருக்குமுங்க. ரேஸுக்கு நல்லா போகுங்க. ஜோடி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த கன்று நல்ல கொண்டித்தனமான கண்ணாக, நல்லா வேகமாக வரக்கூடிய கண்ணாக இருக்குமுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓடையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. 8 பல் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழிகள் எதுவும் இல்லை. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குது. கால் முதி நல்லா இருக்குதுங்க. கண் நல்ல கண். இந்த கண் தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு பூச்சிக்காளைக்கு என்னென்ன அங்க லட்சணம் இருக்குமோ எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய மயிலை பூச்சி காளை கன்றுங்க. இதோடைய வயது பார்த்திங்கன்னா 9 மாதம் ஆகுதுங்க. நம்மளுடைய காளைக்கு பிறந்தது தானுங்க. கண் நல்ல கண், நல்ல கருவண்ணி கண், நல்ல கருக்கா மயிலை கண்ணுங்க. முதுகு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முட்டாணி சட்டத்துலேருந்து திம்மல் வரைக்கும் நல்ல கருக்காய் ஏறி இருக்குங்க. அதாவது கருவண்ணின்னு சொல்லுவாங்க, கருவண்ணியாக இருக்குங்க. நிறத்தில் நல்ல நேரம் ஒரு துளி கூட கொடி தடங்கி ஒரு துளி கூட இருக்காதுங்க. நல்லா நெத்தி கருக்காயோட நேர் கொம்புங்க. ஒரு துளி கூட பார்த்தீங்கன்னா நெத்தி வந்து குழியே இருக்காது. நல்ல நெத்தி பட்டி விலாசத்தோட நல்ல புறம்பாடும் பார்த்தீங்கன்னா நல்ல கருக்காயோட நல்ல நீட்டு போக்கான கண்ணுங்க. முகத்துல நல்ல முகம், அருங்காது. வால் பார்த்தீங்கன்னா நல்ல அரண வாலாட்டம் நல்ல வாளுங்க. முட்டாணி சட்டை அகலமும் இருக்குதுங்க. முதுகு சட்டம் அகலமும் இருக்குது. கால் முதி அருமையாக இருக்குங்க. நல்ல கண்ணுங்க. பூச்சிக்காலைக்கு ஏற்றதாக வருங்க. நல்லா தெளிவான கண்ணாக நாளைக்கு பெருங்காலை ஆகும்போது நல்ல லட்சணத்தோடு நல்ல காளையாக வந்து சேருங்க. நல்லா இரட்டை தீவன அமைப்புங்க. தாமணி சுழியோடு இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் இல்லைங்க. 8 பல் தெளிவாக இருக்குதுங்க. தேவை நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துடலாமுங்க.
மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா காராம்பசு கிடாரி கன்றுங்க. மறை எதுவுமே இல்லைங்க. தெளிவான கன்று. வயது பார்த்தீங்கன்னா 14 மாதம் ஆகுதுங்க. நல்லா நேர் கொம்பில் நல்லா ஜட் பிளாக்கில் இருக்குங்க. நல்ல கைகால் ஊக்கத்துலைங்க. கொஞ்சம் இழைச்சி கிடக்குது. இருந்தாலும் வந்து இழைச்சி கிடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா திமிழ் பார்த்தீங்கன்னா நல்லா இரட்டை திமிழுங்க. இழைச்சி கிடக்கிற மாட்டுக்கு திமிழ் பார்த்து நல்லா முரட்டு திமிழாக இருக்குங்க. அதாவது இந்த மாட்டுக்கு தகுந்ததோட நல்ல பெரிய திமிழாக இருக்குங்க. நல்ல மாட்டுக்கு நல்ல காளைக்கும் பிறந்த காராம்பசு கிடாரி கன்றுங்க. சுழில் அனைத்துமே சுத்தம்ங்க. தெளிவாக இருக்குதுங்க. மறை எதுவும் இல்லை. 8 பல் தெளிவாக இருக்குது. கழிப்பு சுழியில் எதுவும் இல்லைங்க. தெளிவான கன்று. ஒரு கன்று காராம்பசு கன்று சின்ன விலையில் நல்லதாக வாங்கி வளர்த்தணும், இல்லை வந்து கோயிலுக்கு தானம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாலும் சரிங்க. வீட்டுக்கு ஒரு கன்று ஒரு கன்று காராம்பசு கிடாரி கன்று நம்ம வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, இந்த கன்று தேர்வு பண்ணலாமுங்க. கண் நல்லா பொறுப்பான கன்று. தண்ணி தீவனத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தவிடாகட்டும்ங்க, வர தீவனமாகட்டும், நீங்கள் தீவனம்னு போட்டால் போதும். அது மாதிரி வந்து நல்லா கழிவுளத்தை கூட சாப்பிட்ருக்குமுங்க. நல்லா வாய்க்கடிசான கிடாரிங்க. நல்லா கிடாரி, நல்லா வால் சின்னதில், நல்லா ஜட் பிளாக்கில், நல்ல முகத்தில், நல்லா காலேத்தமான கன்று, நல்லா பால் வர்க்கமாக வந்து சேருங்க. இப்போதைக்கு இழைச்சி கிடக்குது. இன்னுமே வந்து கறியேறும்போது நல்ல கன்னாக வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 24,000 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டால் அனுசரித்து கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கன்று தெளிவான கன்று, காராம்பசு கிடாரி கன்று, நல்ல சின்ன விலையில் நல்ல கன்று, மறை இல்லாத கன்றை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றீங்க, இந்த கன்று தேர்வு பண்ணலாம். இது இன்றைக்கி மயில கிடாரியே இருந்தாலும் 25 26 ரேஞ்சுக்கு நம்ம விலை சொல்லாமுங்க. அது மாதிரி நல்ல தரமான கன்று இந்த காராம்பசு கன்று, கிடாரி கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம venthan cattlefarmில் நான்காவது விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா முறா இனத்தை சேர்ந்த எருமைங்க. முறா எருமை வந்து விற்பனைக்கு இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா 6 + 6 12 லிட்டர் கறவை கேரண்டியாக வருங்க. தற்போதைக்கு கன்று போட்டு 10 நாள் ஆகுது. 5-5 லிட்டர் மடியில் பால் இருக்குதுங்க. சுண்டை கறந்து அப்படின்னா 5-5 லிட்டர் கேரண்டியாக வருங்க. அது போக இன்னும் 10 நாள் 15 நாள் போய் இந்த தீட்டெல்லாம் வெளியில் வந்து நல்லா கறவை திறன் ஏறும்போது பார்த்திங்கன்னா காலையில் 6 லிட்டர், சாயங்காலம் 6 லிட்டர், ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கேரண்டியாக கறக்கலாம். முறா எருமை இனத்தை சேர்ந்ததுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மடிகாம்பெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான மடிகாம்பாக இருக்குங்க. மடியில் வந்து நல்லா மீறின மடிகாம்பாக இருக்கும். நல்ல பூங்காம்பாகவும் இருக்குங்க. ஒரு டம்ளர் அடிச்சிங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வருங்க. அது மாதிரி நல்ல கறக்கறக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பூங்காமாக இருக்குங்க. குழந்த புள்ள கூட கறக்கலாமுங்க. எருமை ரொம்ப பொட்டாட்டு நிற்கும். மடி பார்த்தீங்கனாலே தெரியும். இது சாயங்கால நேரம் எடுத்ததுங்க. பால் கறக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தது தான். இந்த கண்ணு விட்டு சிறவை ஏறும்போது பார்த்தீங்கன்னா மடி இன்னுமே ஃபுல்லாக தெரியுங்க. நல்லா பின்மடி மாடு நல்லா கறக்குமுங்க. இது வந்து வாய்க்கடிசான எருமை தான். நல்லா மேயறக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா மேய்ஞ்சிக்குங்க. தீவனம் தண்ணிக்கும் பிரச்சனை இல்லைங்க. கறவைக்கு முறா எருமை. முறா எருமையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கறவைக்கு 10 மாதம் ஒரு வருஷம் கூட கறக்குமுங்க. நம்ம நாட்டு எருமைகளாட்டம் வந்து 4 மாதம் 5 மாதத்தில் வந்து உதச்சிட்டு போகாதுங்க. ஒரு 5 மாதம் 6 மாதம் கழிச்சே நம்ம வந்து கிடாய் சேர்த்தலாமுங்க. கிடாய் நம்மகிட்டயே இருக்குது. அதுவும் வந்து வீடியோ அடுத்தடுத்து பார்க்கலாமுங்க. நல்ல எருமை. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 1.5 சொல்கிறாங்க.
ஃபைனல் ரேட் பார்த்தீங்கன்னா 97 ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. தொடர்பு கொண்டு 1000 500 முன்ன பின்ன பேசிக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் tiruppur மாவட்டம் Kangayam மாவட்டம் muthur பக்கத்தில் தான் இருக்குதுங்க. இதோடைய கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. போட்டு 8 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு நல்ல பூங்காம்பில் நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க. எருமையை பொறுத்தவரைக்கும் எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்ல ஓரளவுக்கு பெருவட்டான எருமை, நல்ல எருமையாக ஒரு எருமை ஒரு எருமை கடுத்தறிக்கு நேரம் 6-6 லிட்டர் கறக்கூடிய எருமை வச்சுருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இந்த எருமையை வந்து தேர்வு பண்ணலாமுங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. அந்த கிடாரி கன்றுக்கு பால் விட்டிங்கனாலே வந்து ஒரு 45 ரூபா ரேஞ்சுக்கு டு 50 ரூபா ரேஞ்சுக்கு விற்பனை ஆகிற அளவுக்கு இன்றைக்கி முறா இனத்துக்கான ஒரு இந்த ப்ரீடு குவாலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ப்ரீடு குவாலிட்டிக்காக வந்து இந்த கன்றுகள் வந்து 40 டு 45 ரூபாய்க்கு 1-1.25 வருஷம் வச்சுருந்தாலே வந்து விற்பனை ஆகுங்க. இந்த முறா எருமை பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்துங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா தெளிவான விளக்கம் பெற்றுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நல்ல ப்ரீடு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதோட உடல் தோற்றம், கொம்பு அமைப்பு, மடியால் அமைப்பு எல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல பெருவட்டான எருமை, நல்ல எருமைங்க. நல்ல குணத்துலேயும் நல்ல குணம். நீங்கள் போய் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பாலும் கறந்துக்கலாமுங்க. பொட்டாட்டு நிற்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட் வாடகை வசதியிலையும் நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாட்டு எருமைங்க. இது வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இது கெடா கன்று போட்டிருக்குதுங்க. போட்டு 2 நாள் ஆகிருக்குதுங்க. கெடா கன்று சீப்பு ஒரு 2-2 லிட்டர் கறந்தாங்க. நல்ல பொறுப்பான எருமை, நல்ல பெருவட்டான எருமை. நாட்டு எருமையிலும் நல்ல பெருவட்டான எருமை, நல்ல பெருங்கொம்பில் நல்ல மடிகால் சுத்தத்தில் அருமையான மடிகால் சுத்தம். நம்ம எப்போவும் வந்து பார்த்திங்கன்னா பெருவட்டம் மட்டுமே வந்து எருமைகள் நோக்கி, எருமைகளை பொறுத்தவரைக்கும் பெருவட்டம் மட்டுமே நோக்கி நம்ம வந்து பயணிக்கக்கூடாதுங்க. ஒரு பண்ணை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய எருமைகள் வாங்கி நம்ம வந்து கறந்தோம் அப்படின்னா தான் நம்ம வந்து லாபகரமாக கொண்டு போக முடியுங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல கறவை வருங்க. நேரம் ஒரு 4, 4.5, அதாவது வந்து காலையில் ஒரு 4, சாயங்காலம் ஒரு 4.5, ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 9 லிட்டர்லேருந்து 9.5 10 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாமுங்க. கன்று போட்டு 2 நாட்கள் தான் ஆகுதுங்க. இது வந்து கிடா கன்றுகள் போட்டிருக்குதுங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா 69,000 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா அனுசரித்து பேசிக்கலாம். இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா tiruppur மாவட்டம் Kangayam மாவட்டம் muthur பக்கத்தில் தான் இருக்குதுங்க. நல்ல மடிகாலில் நாட்டு எருமை, அளவான எருமையாக நல்லா எருமையை வந்து நம்ம வாங்கி வளர்த்தணும். கறவைக்கு நல்லாயிருக்கும், நல்லா பூங்காமல் இருக்கணும். கறவைக்கு எந்த தப்பும் இல்லாமல் நல்ல கறவை திறன் அதிகமாக வரக்கூடிய எருமையாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த எருமையை தேர்வு பண்ணலாமுங்க. எருமை கறவையில் மீறின கறவையாக வருங்க. மடியெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணுப்பட்டு போகிற அளவுக்கு நல்லா பெருமடியாக இருக்குங்க. நம்ம என்ன தான் வந்து ஒவ்வொருத்தர் ஒரு சிலர் வந்து தோரம் கொண்டே அதுன்னு வச்சு வந்து மடி ஏற்றினாலும் வந்து அந்த கறவை வரக்கூடிய எருமைகளுக்கு மட்டும்தான் அந்த மடிகாலில் வருங்க. ஒரு காம்புக்கான இடைவெளி பார்த்திங்கன்னா ஒரு ஜானுக்கு மேலே இருக்குங்க. நல்லா பின்மடி முன்மடி ரெண்டுமே நல்லா மடிகால் சுத்தத்தில் இருக்கக்கூடிய நாட்டு எருமைங்க. விற்பனை விலை 69,000 சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஒழுக்கமாக நிற்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போதைக்கு சீப்பு மால் தான் இருக்குதுங்க. எருமை நல்ல எருமை, தேவையான நண்பர்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. அதோடைய கன்றுகள் நம்ம விற்பனைக்காக போடக்கூடிய எருமையோட கன்றுகள் எல்லாமே இதாங்க. இதை வந்து நாட்டு எருமையோட கன்றுங்க. அடுத்து வந்து முறா எருமையோட கிடாரி கன்று பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து தெரியக்கூடியது தான் வந்து முறா எருமையோட கிடாரி கன்றுங்க. நல்ல ப்ரீடான கன்று ரெண்டுமே வந்து அது கெடா கன்றுங்க. கிடாரி கன்று பொறுத்தவரை நல்ல ப்ரீடான கன்று. நாளைக்கு இன்னொரு எருமை வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, இன்னொரு கன்றுகளோ இன்னொரு முறா எருமையோ நம்ம போய் ஹரியானா போய் எடுத்து வர்றது அப்படிங்கிற சிரமமுங்க. அதனால் வந்து இது மாதிரியான கன்றுகளை வாங்கி வளர்த்திக்கிறது ரொம்ப வந்து லாபகரமாக கொண்டு போகலாமுங்க. இதை வந்து ஹரியானாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த முறா இனத்தை சேர்ந்த முறா எருமை கிடாரிங்க. சாரி, எருமை கிடாயிங்க. எருமை கிடாய் பார்த்திங்கன்னா நல்லா பெருவட்டான எருமை கிடாய்ங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிமிர்ந்து நின்றுது அப்படின்னா 6.5 அடியிலேருந்து 7 அடி வருங்க. இன்றைக்கி வந்து தலையில் குமிஞ்சு தண்ணி குடிச்சிட்டாங்களா அப்படி இருக்குதுங்க. வெய்ய நேரத்துக்கு வந்து இது மாதிரி குளிப்பாட்டி விட்டுறணுங்க. நம்மகிட்ட கூட நாட்டு எருமையாக இருந்தாலும் சரிங்க, ப்ரீடான எருமை எதாக இருந்தாலும் வெயில் நேரத்துக்கு நிழலில் கட்டி வச்சுருந்து கொண்டு வந்து இது மாதிரியான தண்ணிகளை வந்து ஊற்றி விட்டு குளிப்பாட்டி விட்டோம் அப்படின்னா கறவையோடைய அளவு வந்து மாறாதுங்க. கிடாயாக இருந்ததுன்னா ப்ரீடிங் பண்ணுறப்போ செனை பிடிக்கக்கூடிய குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது வந்து எருமையில் பொறுத்தவரை ஹீட் ஆகாதுங்க, நல்லா கூலிங்காக வச்சுருக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்காக எருமை வந்துருந்தது. எருமை கிடாய் சேர்த்திட்டு நம்ம திருப்பி பிடிச்சிட்டு போகிறப்போ எடுத்த வீடியோங்க. நீங்கள் கிடாய் பார்த்தாலே தெரியும், நல்லா சுருள் கொம்பில் நல்லா நீட்டு போகல, நல்லா முரட்டு எருமையாக இருக்குங்க. நிறைய எருமைகள் செனை பிடிக்காமல் போயிருதுங்க. செனை பிடிக்காமல் போகிற எருமைகள் இது மாதிரி எருமை கோணாவுக்கு சேர்த்துனா தான் வந்து செனை பிடிக்கும். அது எருமை கோணாவுக்கு சேர்த்தக்கூடிய இந்த எருமை கிடாயும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடான கிடாயாக இருக்கணுங்க. நல்லா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மில்கிங்கில் இணைஞ்சிருந்த கிடாய்ங்க அது. அதனால் அந்த கிடாய்க்கு என்ன சேர்க்கை செய்யணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம venthan cattlefarmல ஏழாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல மடித்தோகையில், மீறின மடித்தோகையில் இருக்கக்கூடிய அதிக கறவைத்திறன் கொண்ட மயிலை மாடுங்க. ஈத்து மாடு, கன்று போட்டால் மூணாம் நீத்துங்க. இப்போ சினையாக இருக்கிற மூணாம் நீத்து சினையாக இருக்குதுங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்ல உடசலான மாடு, நல்லா நெத்தி கருக்காயோட நல்ல அழகான அழகு லட்சணத்தில் நல்ல லட்சணமுங்க. நல்ல நந்தி சிலையார் நல்ல லட்சணம் மாடு, நல்ல மடித்தோல் நல்ல மாடுங்க. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. கன்று போடுற இன்னொரு ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. மடி ஆகிக்கிச்சு, இன்னொரு வாரத்தில் கன்று போட்டு கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. மயிலக்காலைக்கு என்ன சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tiruppur மாவட்டம் Kangayam மாவட்டம் muthur பக்கத்தில் தான் இருக்குதுங்க. மாடு எல்லாமே வந்து சுழியில் சுத்தமுங்க, குறைகடவு எதுவும் இல்லை. 4 காம்பில் பால் வர்றதுக்கு பாலுக்கு நிற்கிற நம்ம உத்தரவாதம் கொடுத்துடலாமுங்க. மாட்டில் தெளிவான மாடு. இதோடைய மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 67,000 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டீங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்டோடையும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஒரு மாடு நல்ல மடித்தோகையில் நல்ல கறவைக்கு நல்லா மீறின மாடாக நல்ல மாடாக யாரும் வந்து குறை சொல்லாத கடத்தறிக்கு வந்து குறை சொல்லாத அளவுக்கு நல்ல மாடாக வேணுங்கிறீங்க, இந்த மாட்டை தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல எருமைகள் நிறைய வந்துருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருள் கொம்பு டைப்புங்க, நல்லா பெரிய எருமையாக இருந்தது. இதில் வந்து 1.20 விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. செனை எருமையாக இருந்ததுங்க. விற்பனையாகாமல் வந்து இவங்களோட நம்பர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோங்க.
தேவைப்படும் இந்த எருமைகள் 1.20 ஃபைனல் சொல்லிட்டு இருந்தாங்க. வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் விற்பனை ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இது வந்து வாங்கி கொடுத்துடலாமுங்க. எருமை நல்ல எருமை, நல்ல மடிகால், நல்ல மடிகால், நல்லா நீலி காம்பில் எருமையில் ஓரளவுக்கு நல்லா பெருவட்டான எருமைங்க, நல்லா சுருள் கொம்பு எருமைங்க. வீணி டைப்னு சொல்லி நல்லா சுருள் கொம்பு எருமை. எருமை நல்லா உடசலான எருமை, நல்லா பெருவட்டான எருமை. மடித்தோல் நல்லா மீறின மடித்தோல் இருந்தது. கண்ணு போகிற பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் ஆகிற கூடிய கண்டிஷனில் தான் இருந்ததுங்க. நல்ல கறியில் நல்லா லட்சணத்தே நல்ல லட்சணம்ங்க. ஓரளவுக்கு நல்லா பெருவட்டான எருமையாகவும் இருந்ததுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் 20 நாள் ஆக மாட்டேங்குதுங்க. மடி சுருக்கம் இருந்து இந்த மடி சுருக்கம் நீங்கி முழு மடி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 10 நாள் 20 நாள் டைம் எடுத்துக்குங்க. நல்லா ஓரளவுக்கு பெரிய எருமை தானுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் 10 நாள் ஆனால் தான் வந்து கறவை திரும்புங்க. நல்லா நீட்டு போக்கு, நல்லா நீட்டு போக்கு, சுருள் டைப்பில் நல்ல எருமையாக வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்லா விற்பனைக்காக கொண்டு வந்ததை நல்லா மடி சிறப்பு மடியோடு நல்ல டைப்பில் நாட்டு எருமை தான். நாட்டு எருமையில் லைட்டாக சுருள் கொம்பு, வளர்த்து கொம்புல சுருள் கொம்பு, நல்லா புறமாடு அகலமும் இருந்ததுங்க. நல்லா மடித்தோல், நல்ல மடித்தோல் இருந்தது. இதெல்லாம் எப்படியும் ஒரு 90 ரூபா 1 ரூபா அந்த ரேஞ்ச் சொல்லுவாங்க. நல்லா பெரிய எருமைத்தை நம்ம வந்து விலை எதுவும் நம்ம கேட்கலிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கன்று எருமைகள் நிறைய வருதுங்க. Erode கருங்கல்பாளையம் சந்தை பொறுத்தளவுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. காலையில் அந்த ஒரு 2 மணி 3 மணிலேருந்தே வந்து மாடுகள் எருமைகள் எல்லாமே வர ஆரம்பிச்சிருதுங்க. நம்ம வந்து ஸ்பெஷலாக எருமைகள் வந்து நல்ல எருமைகளை வந்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சினை எருமைங்க. நல்ல மடித்தொகையில் நல்ல எருமையாக தான் இருந்ததுங்க. எருமைகளாகட்டும், எருமை கிடாரி கன்றுகள், காளைக்கன்றுகளாகட்டும் எல்லாமே வந்து வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நல்ல எருமையாக, நல்ல பெருவெட்டு எருமையாக பார்த்து, நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய எருமையாக, மூக்கு அறியாத எருமையாக, நல்ல எருமையாக பார்த்து நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நல்ல கறவைத்திறனில் பூங்காம்பில் நல்ல அதாவது வேணும், நல்ல பெருவெட்டு எருமையாக வேணும், சவுரி தள்ளுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சவுரி தள்ளாத எருமையாக வேணும், நல்லா லட்சணமான எருமையாக, நல்ல கறவைத்திறன் அதிகமாக வரக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய எருமையாக, காம்பு நல்லா பூங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதும் சரிங்க. இது மாதிரி எல்லாமே வந்து நம்ம பார்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எருமைகள் வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. கறவை எருமைகளாகட்டும், சினை எருமைகளாகட்டும்ங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள்கிட்ட இருந்தாலும் நாங்கள் வாங்கிக்கிறோமுங்க. அது போக விற்பனைக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து வாங்கி தந்துட்டும் இருக்கிறோங்க. ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய நண்பர்களும் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை செய்கிற அப்படின்னாலும் விற்பனை செஞ்சுக்கலாமுங்க. இது மாதிரி அளவான எருமையாக நல்லா ஒரு 45 ரூபா 50 ரூபா அந்த ரேஞ்சில் வேணுனாலும் வாங்கிக்கலாமுங்க. இது மாதிரி வயதான எருமையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 40 42 அந்த ரேஞ்சுக்கு தான் விற்பனை ஆகுங்க. ஆனால் கறவை வருங்க. ஒரு ஈத்து கறந்தோம்னாலே வந்து எருமை மிச்சமாகிக்குங்க. அது மாதிரி கறக்க வரை கறந்துட்டு விற்பனை செஞ்சோம்னாலும் பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து 25 ரூபாய்க்கு விற்குங்க அந்த எருமை. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருள் டைப்லிங்க, கொஞ்சம் புறமாடு இறக்கமாக போச்சுங்க.
ஏன்னா அளவான கிடாரியாக இருந்ததுங்க. நல்ல கிடாரிகளாக நல்ல எருமை கிடாரிகள் நல்ல கறவை திறன் வரக்கூடியதாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல எருமை கிடாரி, நல்ல சுருள் கொம்புங்க. நல்லா முறா டைப்பில் சுருள் கொம்பு. முறா டைப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டு எருமையாக இருந்தாலும் சரிங்க, முறா எருமையாக இருந்தாலும் சரி, இப்போது வரக்கூடிய ஊசிகள் எல்லாமே வந்து முறா இனத்தை சேர்ந்த ஊசிகள் தான் கொடுக்குறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் பண்ணுற சினை ஊசி போடக்கூடிய எருமைகள் எல்லாமே வந்து அது மாதிரி தான் வந்து இன்செமினேஷன் பண்ணுறப்போ முறா எருமையோட ஊசி தான் போடுறாங்க. அதனால் வந்து நாட்டு எருமையாக இருந்தாலும் அது போடக்கூடிய கன்றுகள் பார்த்திங்கன்னா முறா கண்ணாக தான் போடுங்க. அதாவது வந்து ஹரியானா போய் எட்டு வந்தால் மட்டும்தான் முறா அப்படின்னு சொல்கிறது கிடையாதுங்க. அங்கே மட்டும்தான் ப்ரீட்ஸ் எக்ஸ்பெஷலாக அங்கே மட்டும்தான் ஸ்பெஷலாக கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்மளுடைய எருமைக்கே வந்து முறா கடாய்க்கு சேர்த்தியோ இல்லை முறா வந்து ஊசி போட்டால் வந்து நம்ம வந்து கன்றுகள்லாம் எடுத்துக்கலாமுங்க. அதுவும் வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டியாக நல்ல மில்கிங் ப்ரீடில் இருக்கக்கூடிய எருமைகளுக்கு சேர்த்துனால் மட்டுமே வந்து அது மாதிரி வந்து மில்கிங் கெப்பாசிட்டியோட பால் அதிகமாக கறக்கக்கூடிய கெப்பாசிட்டியோடு இருக்கக்கூடிய எருமைகளுக்கு நல்ல கிடாயை பார்த்து சேர்த்துனீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல எருமைகள் கன்றுகள் கிடைக்குங்க. நம்ம வந்து சும்மா ஒரு ரொம்ப சுமாரான நாட்டு எருமையை கொண்டு போய் கிடாய்க்கு சேர்த்தி கன்று எடுக்கிறனால வந்து எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. ஒரு அளவான கறவை வருங்க. ஒரு எருமை நாட்டு எருமை 3 லிட்டர் 4 லிட்டர் கறக்குது அப்படின்னா அதனால் பெரிய கிடாய்க்கு போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு 6 லிட்டர் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அது எருமையெல்லாம் போட்டு கிடா சேர்த்தி திருப்பி 3 வருஷம் கழிச்சு அது பயிராகுங்க. பயிராகி அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு 4 வருஷம் ஆயிருங்க. 4 வருஷத்துக்கு கிடா கன்று கிடாரி கன்றுலாம் வளர்த்துறங்கெல்லாம் சாத்தியமில்லாத வேலை தானுங்க. அடுத்து வந்து இந்த எருமை வந்து நல்லா மீறு மடிச்சிட்டு நல்லா கறவைத்திறன் இருந்து 1.25 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரில. இந்த கன்று போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் 10 நாள் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து மாடு சந்தைக்குள்ளே என்ட்ரி ஆனாங்க. மாடு சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து கிராஸ் மாடுங்க. கிர் மாட்டில் கிராஸ் மாடுங்க. கிர் கிராஸு. இன்னைக்கு கன்று போடக்கூடிய ஸ்டேஜ் ஆகிடுச்சிங்க. நல்லா குழாய் அடிச்சுட்டு கிடந்தது. மடியில் நல்லா மீறின மடி, காம்பு நல்லா பெருங்காமுங்க. மிஷின் போட முடியாது, கையில் தான் கறந்துக்கணுங்க. நல்லா பெருங்காம்பு இருந்தது. நேரம் நான் அவ்வளோ குடிக்கு டு 5 குடி வருங்க. கறவைத்திறன் பொறுத்தளவுக்கு நல்ல மாடாக இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மாடுகள் வருதுங்க. எல்லாருமே ஹை ரேட் மாடுகளே போட்டிருக்கு. இந்த லோ ரேட் மாடுகள் நிறைய வருதான்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 65 ரூபா 70 ரூபா சொல்லுவாங்க. ஒரு 55 அந்த ரேஞ்சுக்கு வந்து விற்பனை ஆகுங்க. நல்ல மடிகால். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு 6-7 கூட கறக்குமுங்க. இந்த மாடலில் பார்த்தா அப்படி தான் இருக்கும். நல்ல ஒரு 6-7 கறவை வரக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் ஜெர்சின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல காரி சட்டை மாடுங்க, சிந்தாமணி மாடுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நேரம் 10 லிட்டர் 12 லிட்டர் நேரம் கறக்கும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 20 to 25 litre கறக்கக்கூடிய கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுகளுங்க இதெல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1, 1.10, 1.20, 1.5, 1.75 லட்சம் அந்த ரேஞ்சுக்கு விற்பனையாகக்கூடிய அளவுக்கு கூட நல்ல பெருவட்டான மாடுகள் எல்லாமே இருக்குதுங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 மணி 9 மணி அப்படிங்கும்போது வீடியோ எடுக்க முடியுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சமாக சந்தை கலையுங்க. இல்லை வாங்கினது எல்லாம் ஏற்றிட்டு போனது பிடிச்சது மாதிரி கொஞ்சமாக சந்தை கலைஞ்சது அப்படின்னா தான் வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியுங்க. ஏன்னா எள்ளு போட்டால் எள்ளு கிலோவாங்க. அந்தளவுக்கு பெரிய சந்தை கருங்கல்பாளையம் சந்தை அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தை.
மாடுகள் நல்லா தான் வருதுங்க. வரக்கூடிய மாடுகளுக்கு அங்கேயே வந்து நீங்கள் madu வாங்குறதுக்கு அனுபவப்பட்டவங்களா இருந்தால் நீங்களே வாங்கிக்கலாம். இல்லைன்னா அனுபவப்பட்டவங்களை கூட கூட்டிகிட்டு வர்றது நல்லதுங்க. சந்தையில் madu வாங்குறப்போ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அனுபவம் இல்லைனாலும் அனுபவம் தெரிஞ்ச ஆளுகளை கூட கூட்டிகிட்டு வந்து வாங்கிக்கிறதுங்கிறது நல்லதுங்க. எல்லா மாடும் ஒரே மாதிரி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் வந்து ஆனால் மாடுகள் மேக்ஸிமம் வந்து சென மாடுகள் எல்லாமே நல்லா தான் இருக்குங்க. அது தலையீத்து மாடுகளாக இருந்தால் காம்பை பற்றி பிரச்சனை இல்லை. ஈத்து மாடுகளாக இருந்தால் கொஞ்சம் காம்பெல்லாம் அடித்து பார்த்து நல்லா வாங்கிக்கிறது நல்லதுங்க. நல்லா பெருமாடுகள் வந்து farm வைக்கணும் அப்படிங்கிறீங்களா, நல்லா பெருமாடுகளை வேணும் அப்படிங்கிறீங்களா, வந்து பார்த்து ஒரு 7 மணி 8 மணி வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு விலை குறையுங்க. அந்த பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். கொஞ்சம் வெளிச்சமானா தான் வந்து விற்பனைக்காக ஆரம்பிக்குங்க. ஒரு சிலர் அப்படி விலை கேட்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் வந்து நைட் 2 மணிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள்லாம் வர ஆரம்பிச்சிருதுங்க. இந்த சந்தை பார்த்திங்கன்னா erode மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் வாரந்தோறும் வியாழக்கிழமை நடக்குதுங்க. புதன்கிழமையும் நடக்குதுங்க. புதன்கிழமை வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளுக்காக மட்டும்தான் வருங்க. வத்தக்கறவை மாடுகள் எல்லாமே அதுக்கு வருங்க. அடுத்தது வியாழக்கிழமை நடக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பால் மாடுகளுக்கான சந்தைங்க. மிகப்பெரிய சந்தைக்காக வந்து வெளி ஸ்டேட்லேருந்து 2-3 ஸ்டேட்லேருந்தெல்லாம் வந்து வெளியிலேருந்தெல்லாம் வருவாங்க மாடுகள். அதாவது வந்து சினை மாடுகள், கன்று மாடுகள் இது மாதிரிலாம் வாங்கிட்டு போகிறதுக்கு வெளி ஸ்டேட்லேருந்து நிறையா பேர் வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இது தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய கறவை மாட்டு சந்தை அப்படின்னு இதை சொல்லலாமுங்க. நல்லா அதிக கறவை மாடுகள் வரக்கூடியதும் நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடுகளை உண்டு பண்ணி கொண்டு வரதும் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சைடு வந்து பசுமையான ஏரியா அப்படிங்கிற நிறையா வருவாங்க. அது போக நீங்கள் வந்து சந்தைக்கு வந்து நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கணுன்னாலும் சரி, எருமைகள் வாங்கணுன்னாலும் சரி, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எருமைகள், நாட்டு மாடுகள், நாட்டு Kangayam காளை கன்றுகள், கிடாரி கன்று, நாட்டு காளைகள், Kangayam காளைகள் எது வேணும் விற்பனை செய்யணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை இலவசமாக வந்து போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. நல்லதாக வந்து நம்மளே வந்து வாங்கியும் வந்து விற்பனையும் செஞ்சிட்ருக்கிறோமுங்க. அந்த சேவை தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நம்ம நம்பருக்கு தெளிவாக வந்து எல்லா விளக்கமும் பெற்றுட்டு நீங்கள் மாடுகள், எருமைகள் எல்லாமே வாங்கிக்கலாமுங்க. அது போக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விவசாயிட்டு இருக்கக்கூடிய மாடுகளோ கன்றுகளோ நேரடியாக வந்து நம்ம சேனலில் விற்பனை செஞ்சும் கொடுத்துடலாமுங்க. நன்றி, வணக்கம்.